ரெண்டு பேதுரு ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அதிக உறுதியான தீர்க்க தரிசன வசனமும் நமக்கு உண்டு. பொழுது விடிந்து விடிவெள்ளி உங்கள் இருதயங்களில் உதிக்கும் அளவும் இருளில் உள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற அவ்வசனத்தை கவனித்திருப்பது நலமாயிருக்கும்.
நலமாயிருக்கும்.
விளக்கை போன்ற இந்த வசனத்தை, பிரகாசிக்கிற விளக்கை போன்ற இவ்வசனத்தை ஒவ்வொரு பிள்ளைகளும் கவனித்து பார்த்தால், கவனித்து கேட்டால் அது அவர்களுக்கு நலமாயிருக்கும், புரோஜனமாயிருக்கும், அவங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும்.
நலமாயிருக்கும்.
அப்போ அதிக உறுதியான என்ன உண்டு? இதை காட்டிலும் இந்த தீர்க்க தரிசன வசனம் உறுதியான தீர்க்க தரிசனங்கள் உண்டு. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்போ இதை பேசப்படுகிறதை காட்டிலும் இன்னும் பேச வேண்டிய வார்த்தைகள் மிக அதிகமாக இருக்கிறது, உறுதியானவைகள் இருக்கிறது. அப்ப இவைகள் எல்லாம் நீங்களும் நானும் வாசிக்க கேட்க நம்முடைய இதெல்லாம் கவனித்து கேட்கின்ற பொழுது ஏதோ நம்ம கேட்டோம், ஏதோ போனோம், ஏதோ வந்தோம் அப்படின்னு அல்ல. இப்படி விளக்கை போன்ற பிரகாசிக்கிற விளக்கை போன்ற இவ்வசனத்தை நாம் கவனித்து கேட்கும் போதுதான் அது நமக்கு நன்மையாய் தோன்றும், நலமாய் இருக்கும், ஆசீர்வாதமா இருக்கும், அது பிரயோஜனமா இருக்கும்.
ஆமென். ஹல்லேலூயா.
எதுக்கு வரோம்? வேத வசனத்தை நாம கேட்டு உள்வாங்கி நம்முடைய இருதயத்துக்குள்ள என்னது, நம்முடைய இருதயத்துக்குள்ள அதை என்ன செய்ய சொல்ற, பலகை எழுதி சொல்ற. அப்ப எழுதி கொள்ளும் போது அவைகளை ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி பார்க்கும்போது அந்த பிள்ளைகளுக்கு சொல்லுகின்ற பொழுது அந்த பிள்ளைகள் அதனால் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அது உனக்கு பிரயோஜனமா இருக்கும், உனக்கு நலமா இருக்கும், உனக்கு நன்மையா இருக்கும், உன் பிள்ளைகளுக்கு நன்மையா இருக்கும், உன் குடும்பத்தாருக்கு நன்மையா இருக்கும்.
ஹல்லேலூயா.
அதே நீங்க ஏசாயா நாற்பத்தி எட்டு பதினெட்டுல வாசிக்கின்ற பொழுது, ஏசாயா நாற்பத்தி எட்டு பதினெட்டுல ஆ என் கற்பனைகளை கவனித்த நலமாய் இருக்கும்.
அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலும் இருக்கும்.
என்ன சொல்றாரு? உன்னுடைய சமாதானம் எப்படி இருக்குமா? நதியை போலவும் உன் நீதி சமுத்திரத்தின் அலையை போல இருக்கும்.
அதே போலவும்.
எப்ப? என் கற்பனைகளை நீ கவனிக்கும் போது அது உனக்கு நடக்கும்.
ஆமென். ஹல்லேலூயா.
அப்ப என் கற்பனைகளை நீ கை கொள்ளாம, என் கற்பனைகளை கவனிக்காம, என் கற்பனைகளை உன்னுடைய வாழ்வாதாரத்துக்கு, உன்னுடைய பொருளாதாரத்துக்கு, உன்னுடைய குடும்பத்துல உன் பிள்ளைகளுக்கு அவைகளை நீ நினைப்பூட்டாம இருப்பாய் என்று சொன்னால் உன் குடும்பத்துல அப்படி நதியை போல ஒரு சமாதானமோ, ஒருவேளை பிரியமானவர்களே அந்த நீதி சமுத்திரத்தை போல கடந்து வருமோ வராதோ என்பதை குறித்து நாம் என்ன செய்யக்கூடாது, சந்தேகப்பட்டு இருக்கக்கூடாது. நீ கவனித்து பாரு. எதை? கற்பனை. எதை கவனித்து பாரு? பிரகாசிக்கிற இருளில் உள்ள ஸ்தலங்களிலே பிரகாசிக்கிற விளக்கை போல இருக்கிற இந்த வசனத்தை நீ கவனி. அதான் கற்பனை. அப்ப இந்த கற்பனையை நீ எந்த அளவுக்கு கவனித்து பார்க்கிறியோ, அது பிள்ளைகளிடத்துல உன்னிடத்துல நீ கொண்டு வருகிறாயோ, அது உனக்கு நலமாய் காணப்படும். அப்போதான் உன் வாழ்க்கையில சமாதானம் எப்படி போகும்? நதியை போல போகும். நீதி எப்படி இருக்கும்? சமுத்திரத்தில் என்னது?
அலை போல.
அலைகளை போல உனக்கு கடந்து வரும்.
சமுத்திரத்தில் அலையை போல இருக்கும்.
அப்ப அந்த அலை கடந்து வருவது போல நம்முடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சமாதானமும் நீதியும் தேவன் நம்முடைய வாழ்க்கையை கொண்டு வருவார். அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நீங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுவதிலும் உறுதியாக தரித்திருந்தார்கள்.
ஆமென். அல்லேலூயா.
எதில் உறுதியாக தரித்திருந்தாங்க? உபதேசத்துல உறுதியாக தரித்திருந்தார்கள். அப்ப உபதேசம் எதை குறிக்கிறது? உபதேசம் எதை உண்டாக்குகிறது? உபதேசம் பரிசுத்தத்தை உண்டாக்குகிறது. அப்ப உபதேசத்தை கேட்க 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 உங்களுடைய வாழ்க்கையில அந்த உபதேசம் பரிசுத்தத்தை உண்டு பண்ணி கொண்டே இருக்கும். பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ, தெய்வீகமான ஒரு வாழ்க்கை வாழ, ஆண்டவரோடு கூட ஐக்கியப்படுவதற்கு அப்ப உபதேசம் ஒரு மனுஷனை பரிசுத்தமாக்கும்.
ஆமென். அல்லேலூயா.
உபதேசம் ஒரு மனுஷனை பரிசுத்தமாக்கும். அப்ப நாம எதில் அதிகமா நிலைத்திருக்க சொல்றாரு? உபதேசத்துல உறுதியா இருக்கிறவர்களா காணப்பட வேண்டும்.
அல்லேலூயா.
அப்போ உபதேசம் எப்படி பண்றாருன்னு சொன்னா, நீங்கள் மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல நீங்கள் இருபதாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும்
நான் உங்களுக்கு கட்டளையிட்டதை அவர் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்.
அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்.
உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம்
இதோ உலகத்துடைய முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார்.
நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்றார். ஆமென்.
ஆமென். அப்ப இவர் யார்? இவர் எதை வலியுறுத்துகிறாரு? உபதேசத்தை கை கொள்ள சொல்றார்.
அல்லேலூயா.
அப்ப உபதேசத்தை நிலைத்திருக்கும்படியாய் உபதேசத்தை கை கொள்ளும் பொழுது இந்த உபதேசம் உங்களுக்குள்ள கடந்து வர வர இந்த உபதேசம் மழையை போல உங்களுக்கு பெரிய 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 உங்களுடைய பிரியமானவர்களே வாழ்க்கையில அது பரிசுத்தத்தை உண்டாக்கும், பரிசுத்த ஜீவியத்தை உண்டாக்கும். பரிசுத்தமாய் வாழ, பரிசுத்தமாய் ஜீவிக்க இந்த உபதேசம் உங்களுக்கு பிரியமானவர்களே கற்பனையாய் வைக்கப்படுகிறது, அதை கை கொள்வதற்காக.
அல்லேலூயா.
அப்போ அப்போஸ்தலர்கள் எதிலே அவர்கள் உறுதியா இருந்தாங்க?
உபதேசத்தில்
உபதேசத்துல உறுதியா இருந்தாங்க. இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகள் உபதேசத்தை பாருங்க, உபதேசத்துல உறுதியா இருங்க, கை கொள்ளுங்க. ஏன்னா உலகத்தினுடைய நாள் முடி வரப்போகிறது. அந்த நாட்களில் கர்த்தர் உங்களோட கூட இருக்கணும்னா உபதேசத்தை நீ என்ன செய்ய? கை கொள்ளு. நான் உலக உங்களோட கூட என்ன செய்யறேன்? இருக்கிறேன் என்றார். அப்போ உங்களோட உங்களோட கூட இருக்கிற தெய்வத்தை, உங்களோட அருகில் இருக்கிற தெய்வத்தை, உங்களுக்குள்ள இருக்கிற தெய்வத்தை நம்ம எங்க தொலைச்சி இருக்கிறோம் பாருங்க. ஏன் உபதேசத்தை கை கொள்ள முடியல? ஆனா அழகா சொல்றாரு, கை கொள்ளுங்க, நான் உங்களுக்கு என்ன கட்டளையிட்டேனோ அவைகளெல்லாம் என்ன செய்யுங்க, கை கொள்ளுங்க. உங்களுக்கு இவைகளெல்லாம் என்ன சொல்ற உபதேசங்கள்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்க. இதோ உலகத்தினுடைய முடிவு பரியந்த சகல நாட்கள் என்ன செய்ய உங்களோட கூட இருக்கிற உலகத்தினுடைய முடிவு பரியந்தமும் சகல நாட்களும் அவங்களோட கூட என்ன இருக்கிறார்.
இருக்கிறேன்.
அதனால உபதேசத்திலும் அந்நியோன்யம் இருக்கணும்.
அல்லேலூயா.
அவங்களுக்கு என்ன இருந்தது? அந்நியோன்யம் இருந்தது. அந்த சகலத்தை என்ன செஞ்சாங்க? பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள், பொதுவாய் கொண்டு வந்தார்கள். வீடு உடையவர்கள், நிலத்தை உடையவர்கள், பொருளை உடையவர்கள், சொத்தை உடையவர்கள், விட்டு கொண்டு அப்போஸ்தலர் பாதங்கள் என்ன செஞ்சாங்க? அவங்க வைத்தார்கள். அப்போ அவங்க பொதுவாய் அவர்களை எல்லாருக்கும் என்ன செஞ்சாங்க? அனுபவித்தாங்க. பொதுவாய் அவர்களுக்கு இருந்தது. அப்ப அவங்களுக்கு என்னன்னா, முதலாவது உபதேசம், ரெண்டாவது அந்த உபதேசம் என்ன செய்கிறதுனா ஒருவருக்கு ஒரு ஐக்கியத்தையும் அந்யோன்யமான உறவுகளை என்ன செய்யுது? அன்பு ஏற்படுத்துகிறது. அதான் அவங்க என்னன்னா உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிற்கிறதிலும் ஜெபம் பண்ணுவதிலும் உறுதியாக தரித்திருந்தாங்க.
அல்லேலூயா.
இதுதான் உப- என்ன உபதேசம்? அப்போஸ்தலருடைய உபதேசம். அப்ப நீங்க எந்த உபதேசத்துல கட்டப்பட்டிருக்கிறீங்க? அப்போஸ்தலர்கள் தீர்க்கதரிசி என்பவர் மேல் கட்டப்பட்டு வருகிறீர்கள். அதுக்கு மூளைக்கல்லா யாரா இருக்கிறது? எபேசியர் இரண்டாவது அதிகாரம் நீங்கள் இருபதாவது வசனம்.
அப்போஸ்தலர்கள் அப்போஸ்தலர்கள்
அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள்
அப்போஸ்தலர்கள் தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள்.
அதற்கு
இயேசு கிறிஸ்து
அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே
இயேசு கிறிஸ்து தாமே மூலைக்கல்லாக.
தாமே மூலக்கல்லாக இருக்கிறார்.
மூளைக்கல்லாக இருக்கிறார். அவர்கள் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்கு பரிசுத்த ஆலயமாய் எழும்புகிறது.
கர்த்தருக்கு பரிசுத்த ஆலயமாய் இருக்கிறது.
கரங்களை தட்டி மகிமைப்படுத்துவோம்.
அல்லேலூயா.
அப்போ நீங்கள் நானும் இந்த உபதேசத்துல யாருக்கு கட்டப்பட்டு வருகிறோம்? எப்படி கட்டப்பட்டு வருகிறோம்? பரிசுத்த ஆலயமாய் கட்டப்பட்டு வருகிறோம். அப்போ அப்போஸ்தலருடைய உபதேசம் என்ன? இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்துவதுதான்.
வெளிப்படுத்துவது.
உபதேசம் எதை வெளிப்படுத்துகிறது? பரிசுத்தத்தை வெளிப்படுத்துகிறது. சுவிசேஷம் எதை வெளிப்படுத்துகிறது? சத்தியத்தையும் பிரியமானவர்களே இயேசுவை வெளிப்படுத்துகிறது. உபதேசம் எதை வெளிப்படுத்துகிறது? உபதேசம் பரிசுத்தத்தை விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறது.
அல்லேலூயா.
உபவாசம் அதாவது பரிசுத்தம், அஹ், ஓ, என்னது உபதேசம் எதை வெளிப்படுத்துகிறது?
உபதேசம்.
அந்நியத்திலும்
உபதேசம் பரிசுத்தத்தையும் என்னது விசுவாசத்தையும் வெளிப்படுத்துகிறது. சுவிசேஷம் எதை வெளிப்படுத்துகிறது? இயேசுவையும் சத்தியத்தையும் வெளிப்படுத்துகிறது. இதுதான் இன்றைக்கு அப்போஸ்தலருடைய உபதேசம். அப்ப அப்போஸ்தலருடைய உபதேசம், அப்போஸ்தலருடைய அந்யோன்ய ஐக்கியம் எதை குறிக்கிறது? அப்பம் பிற்கிறதிலும் அவர்கள் என்ன செஞ்சாங்க? ஜெபத்திலும் அவங்க என்ன செஞ்சாங்க?
உறுதியாக தரித்திருந்தார்கள்.
தரித்திருந்தாங்க. அப்ப அப்போஸ்தலர்கள் எது மேல கட்டப்பட்டு இருக்கிறார்கள்? கிறிஸ்துவ மேல கட்டப்பட்டு இருக்கிறார்கள்.
அவர்கள் அதுக்கு கண்மலை இயேசு கிறிஸ்துவாக இருக்கிறார். அப்ப அப்போஸ்தலர்கள் தீர்க்கதரிசி என்பவருடைய அஸ்திவாரத்தின் மேல் நீங்கள் நானும் கட்டப்பட்டு வருகிறோம். அப்ப அப்போஸ்தல உபதேசத்தில் நம்ம கட்டப்படுகிறோம். அப்ப அப்போஸ்தல உபதேசம் கட்டப்படும் பொழுது இந்த உபதேசம் உங்களுக்கு எனக்கு எப்படி உண்டு பண்ணுகிறது என்றால் ஐக்கியத்தை ஏற்படுத்தும், பரிசுத்தத்தை ஏற்படுத்தும், விசுவாசத்தை ஏற்படுத்தும். நீங்கள் ரோமர் பன்னிரெண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் போது நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்க, உபத்திரவத்திலே பொறுமையா இருங்க, ஜெபத்துல உறுதியாக தரித்திருங்க. அப்போ அவர்கள் எதை வலியுறுத்துகிறார்கள் என்று சொன்னால் உபதேசத்திலும் அந்யோன்ய ஐக்கியத்திலும் ஜெபத்திலும் உறுதியாய் தரித்திருங்க. அப்போ முதலாவது உபதேசத்திலும் பிரியமானவர்களே ஜெபத்திலும் நீங்கள் என்ன செய்ய உறுதியாய் தரித்திருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அவருடைய ஆசீர்வாதம் மழை போல பொழிஞ்சு கொண்டே இருக்கும். உபதேசத்துல நிலைத்து இருக்கிற பிள்ளைகள் எபேசியர் ஆறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிக்கின்ற பொழுது எந்த சமயத்திலும் சகலவித வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியிலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடு சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடு விழித்துக் கொண்டிருக்கின்றார். அப்ப ஜெபத்துல நீங்கள் நானும் சகல பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதலோடு ஜெபத்தோடும் நாம் என்ன செய்ய வேண்டும்? விழித்துக் கொண்டிருக்க வேண்டும். அதான் உபதேசம். அப்ப அப்போஸ்தலர் உபதேசம் என்ன? விழித்துக் கொண்டிருப்பதுதான். அப்போஸ்தலருடைய உபதேசம் என்ன? ஜெபம் தான். அப்ப அவங்களுக்கு என்ன இருக்கு? விழிப்பு இருந்தது, ஜெபம் இருந்தது. அதனாலதான் அவங்க சொல்கிறாரு, அப்போ மன உறுதியோடு சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடு நீங்கள் விழித்துக் கொண்டிருங்க. ஏன்னா எல்லா சமயத்திலும் நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டுமா? விண்ணப்பத்தோடும் வேண்டுதலோடும் இந்த ஆவியில ஜெபம் பண்ணுகிறவர்களா நீங்கள் காணப்பட வேண்டும். அப்ப தேவனுடைய பிள்ளைகள், தெய்வீகமா வாழ்கிற பிள்ளைகள், கர்த்தருக்காக ஜீவிக்கிற பிள்ளைகள், கர்த்தருக்காக ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என்ன இருக்க வேண்டும்? உபதேசத்திலும் ஜெபத்திலும் உறுதியாய் தரித்திருக்க வேண்டும். அப்ப என்ன? அப்போஸ்தலருடைய உபதேசத்துல நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உறுதியாய் தரித்திருக்க வேண்டும்.